தமிழக அரசு மாவட்ட நிர்வாகமும் வாலிநோக்கம் சாத்தாருடைய ஐயனார் கோயிலில் இருக்கிற இட பிரச்சனையை சரி பண்ணி கொடுக்கணும்.
ராமநாதபுரம் மாவட்டம் வாலிநோக்கம் கோவில் இடம் தொடர்பாக chennai உயர்நீதிமன்ற மதுரை கிளை பிறப்பித்த உத்தரவை நடைமுறைப்படுத்திட வலியுறுத்தி சம்பந்தப்பட்ட கோவில் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் இன்று மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளனர்.
ஏற்கனவே கோயில் இடத்தை ஆக்கிரமிச்சு வீடு கட்டி இருக்கவங்களும் மற்ற ஜமாத்து கமிட்டியிலிருந்து முஸ்லீம்களும், குறிப்பா முஸ்லீம்களும் எல்லாரும்னு சொல்ல முடியாது, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு சிலர் வந்து அதை மத ரீதியா தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கறாங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி தாலுகா வாலிநோக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள சேப்பட்டினம் காத்தார் என்ற சாத்தார் அய்யனார் கோவில் அமைந்துள்ளது. இங்கு பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வரும் பக்தர்களுக்கும் உள்ளூர் மக்களுக்கும் குலதெய்வமாக விளங்கி வருகிறது. இந்த கோவில் பல தலைமுறைகளாக வணங்கப்பட்டு பூஜைகள் செய்யப்பட்டு வருகிறது. இக்கிராமத்தைச் சுற்றி 500 குடும்பங்களுக்கும் மேற்பட்டவர்கள் குலதெய்வ வழிபாடு செய்து வருகின்றனர். இக்கோவிலுக்கு ஒவ்வொரு வருடமும் பங்குனி உத்திர விழா மற்றும் சிவராத்திரி அன்றும் அனைத்து குலதெய்வ வழிபாடு நடத்துபவர்களும் இங்கு வந்து நேர்த்திக்கடன் செய்வது வழக்கமாக உள்ளது. மேலும் இக்கோவிலை ஆக்கிரமிப்பு செய்யும் நோக்கில் சிலர் கோவிலுக்கு வெளிப்புறம் போட்டு இருந்த வேலியையும் உடைத்துவிட்டு 30 பேர்களுக்கும் மேல் வந்து பிரச்சினை செய்து வருகின்றனர். எனவே மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் வந்து கோவிலை சுற்றியுள்ள இடங்களை அளவிடும் பணிகளை நிறைவு செய்யவும், மேலும் கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்கவும், திருக்கோவில் நிர்வாகிகளுக்கு போதுமான பாதுகாப்பு அளித்திட வேண்டி நிர்வாக கமிட்டி தலைவர் வடிவேலு தலைமையில் கிராமத்தினர் ஏராளமானோர் ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு வந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் மனு அளித்தனர்.
கடலாடி வட்டம் வாலிநோக்கம் கிராமத்தில் அமைஞ்சிருக்கிற பட்டணங்காத்த ஐயனார் என்ற சாத்தா ஐயனார்ங்கிற கோயில் வந்து tamilnadu டில் இருக்கிற பல மாவட்டங்களை சேர்ந்தவங்க குலதெய்வமாக ஏற்றுக்கிட்டு நீண்ட நெடுங்காலமாக 4-5 தலைமுறையாக வாலிநோக்கத்தில் நாங்கள் வந்து அப்போ காடாக இருந்த பகுதி, அந்த பகுதியில் எங்கள் முன்னோர்கள் வந்து வர சாமி கும்பிட போக பொங்க வைக்க அப்படியே இருந்துட்டாங்க. நாட்கள் வர வர நமக்கு தேவைகள் அதிகரிக்கும் போது அதை சுத்தம் பண்ணி கோயில் இடத்தை அளந்து பார்க்கும்போது மொத்தம் இருந்த இடத்துல இருந்து 12 ஏக்கர்லேருந்து இப்போ 2-3 ஏக்கர் கூட இல்லாத அளவுக்கு ஆக்கிரமிப்பு நடந்துருக்கு. இருக்கிற இடத்தையாவது எங்களுக்கு அளந்து கொடுத்து 4 பக்கம் வேலியை போட்டு கொடுத்தாங்கன்னா ஆக்கிரமிப்பாளரிலிருந்து நாங்கள் அந்த இடத்தை பாதுகாக்க முடியும். பாதுகாத்தா தான் எங்களுடைய வருங்கால சந்ததியினர் வந்து குலதெய்வ வழிபாட்டுக்கு வந்து பொங்க வச்சு சாமி கும்பிட்டு போக, கிடா வெட்டுறதுக்கு, காது குத்துறது, எல்லா விஷயத்துக்கும் சௌகரியமாக இருக்கும். அங்கே இருக்கிற ஏற்கனவே கோயில் இடத்தை ஆக்கிரமிச்சு வீடு கட்டி இருக்கவங்களும் மற்ற ஜமாத்து கமிட்டியிலிருந்து முஸ்லீம்களும், குறிப்பாக முஸ்லீம்களும் எல்லாரும்னு சொல்ல முடியாது, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு சிலர் வந்து அதை மத ரீதியாக தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காண்டி இன்னைக்கு எஸ்பிஐ பார்க்க வந்து பெட்டிஷனை கொடுத்து எங்களுக்கு பந்தோபஸ்து கொடுத்து வேலி அமைக்கிறதுக்கு கட்டுமான பணி உள்ளுக்கு இருக்கிற கட்டமைப்பு பணிக்கு உத்தரவு கொடுத்து எங்களுக்கு அளந்து கொடுக்கணும்.
தமிழக அரசு மாவட்ட நிர்வாகமும் வாலிநோக்கம் சாத்தாருடைய ஐயனார் கோயிலில் இருக்கிற இட பிரச்சனையை சரி பண்ணி கொடுக்கணும். அனைத்து வழிபடுறதுக்கு ஏற்பாடு செஞ்சு கொடுக்கணும். அங்கே இருக்கிற ஒரு சில நீதிமன்ற ஆணையின்படி அந்த கோயிலுக்கு உபயதாரரும் உடையதாரர் இருக்கிறவங்களுக்கு வேலிக்கல் அமைச்சு கோயிலில் உள்கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்கு மாவட்ட நிர்வாகமும் வருவாய்த்துறையும் தமிழக அரசும் தகுந்த பாதுகாப்பு கொடுத்து வருகிற வெள்ளிக்கிழமை வேலி போடுறதுக்கு அந்த பகுதியில் இருக்கிற அத்தனை மக்களும் தயாராக இருக்கிறாங்க. அதற்காக அனுமதியும் உத்தரவும் கேட்டு பாதுகாப்பும் கேட்டு இன்னைக்கு மாவட்ட கண்காணிப்பாளரை வந்து மனு கொடுக்க போகிறோம். அதேபடி நீதிமன்ற ஆணையை ஏற்று தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் மாவட்ட காவல்துறையும் சிறப்பு கவனம் செலுத்தி சாத்தாருடைய ஐயனாருடைய கோயில் பிரச்சனையை நிரந்தரமான சுமூக தீர்வை எட்டுமாறு அனைத்து விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.